ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து HEADLINES TV நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். தை மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள், தமிழ் மாத ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்கு உண்டான பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக நிலவரத்தை பார்க்க போகிறோம். இது கிரக நிலவரம்னா எல்லா கிரக நிலவரத்தையும் பார்க்க போகிறதில்ல. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள், தை மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் மட்டும்தான் பார்க்க போகிறோம். இந்த கிரக பெயர்ச்சிகள் நடக்கிறதுனால உங்களுக்கு என்ன மாற்றங்கள் நடக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசியில் இருக்கிற சுக்கிரன் இந்த மாத ஆரம்பத்தில் தை 4ஆம் தேதி ஜனவரி 18ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகி சனி பார்வையை விட்டு குரு பார்வைக்கு வராரு. விருச்சிக ராசிக்கு சனியின் 10ஆம் பார்வை இருக்குது. அந்த சனியின் 10ஆம் பார்வையில் சுக்கிரன் இருக்கார். அதனால் நல்ல பலன்களும் ஏற்பட்டிருக்கு, சங்கடமான பலன்களும் ஏற்பட்டிருக்கு. இந்த மாதம் தை மாதம் 4ஆம் தேதி ஜனவரி 18ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த இடத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆகினதுக்கு பிறகு குருவின் பார்வையில் வராரு. அந்த இடத்துல ஏற்கனவே புதன் சுக்கிரன் சேர்க்கை இருக்குது. ஸோ இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் புதன் சுக்கிரன் செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்கும். புதன் செவ்வாய் சேர்க்கை இருக்குது. அந்த இடத்துக்கு சுக்கிரன் பெயர்ச்சியானதற்கு பிறகு புதன் சுக்கிரன் செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை ஏற்படும். இந்த மூணு கிரகங்களுக்கும் குரு பார்வை இருக்குது. அதனால் இந்த கிரகங்களின் எதிர்மறை பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். இது எல்லாருக்குமே பொருந்தும். நல்லது நடக்க வேண்டியவங்களுக்கு கெடுபலன்கள் நடக்கும், கெடுபலன்கள் நடக்க வேண்டியவங்களுக்கு நல்ல பலன்களை நடத்தி கொடுப்பாரு. தை மாதம் 6ஆம் தேதி, அதாவது தை மாதம் 6ஆம் தேதி அன்னைக்கு தை கிருத்திகை, அதுக்கு அடுத்த ரெண்டாவது நாள், அடுத்த ஒரு வாரத்தில், அதாவது தை மாதம் 4ஆம் தேதியிலேருந்து ரெண்டாவது நாள் தை கிருத்திகை சுக்கிர பயிற்சி முடிஞ்சதுக்கப்புறம், அதுக்கப்புறம் தை 18ஆம் தேதி அன்னைக்கு பிப்ரவரி 1ஆம் தேதி, தை 18ங்கிறது பிப்ரவரி 1ஆம் தேதி புதன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். குரு பார்வையை விட்டு வெளியில் வராரு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா தை 22ஆம் தேதி பிப்ரவரி 5ஆம் தேதி செவ்வாய் குரு பார்வை விட்டு, இதில் குரு செவ்வாய் பரிவர்த்தனை யோகம் இருக்குது. பிப்ரவரி 5ஆம் தேதி தை 22ஆம் தேதி வரைக்கும் அந்த இடத்த விட்டு, அதாவது தனுசு ராசியை விட்டு பயிற்சியாகி மகர ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. அந்த மகர ராசி செவ்வாய் பகவானுக்கு உச்சஸ்தானம். அதனால் யாருக்கெல்லாம் நல்ல பலன்கள் நடக்குங்கிறத நம்ம உங்களுடைய ஜாதகத்துக்கு உங்களுடைய ராசி பலனுக்கு பார்க்கலாம். இந்த மாத கடைசி, தை மாத கடைசி பிப்ரவரி 11 தை 28 அன்னைக்கு தனுசு ராசிக்குள்ளே இருக்கிற சுக்கிர பகவான் மகர ராசிக்குள்ள பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த மாத கடைசியில் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி அன்னைக்கு மகர ராசியில் இருக்கிற சூரியன் கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆவார். ஸோ அந்த மகர ராசியில் இருக்கிற கிரகங்கள் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 11லேருந்து 13ஆம் தேதி அந்த ஒரு 2 நாளைக்கு மட்டும் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய 4 கிரக சேர்க்கை ஏற்படும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு இந்த 4 கிரக சேர்க்கையினால் என்ன நல்ல பலன்கள் ஏற்படும், என்ன சங்கடமான பலன்கள். அந்த கிரகங்கள் வந்து 2 நாளைக்கு தான் இருக்கும். ஆனால் அந்த 2 நாளுக்குள்ளார பெரிய பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில், இந்த தை மாதத்தில் வரக்கூடிய நல்ல நாட்கள், சுபமான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா தை 1 தைப்பொங்கல், தை 2 மாட்டுப்பொங்கல், தை 3 காணும் பொங்கல். ஜனவரி 25 தை 11ஆம் தேதி அன்னைக்கு தைப்பூசம், முருகனுக்கு உண்டான விசேஷம், முருகனுக்கு உண்டான நாள். அன்னைக்கு முருகப்பெருமானை வழிபடுவது, ஸ்கந்தசஷ்டி கவச்சம் சொல்லி வழிபடுவது மேன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. தை 6ஆம் தேதி, தை 11ஆம் தேதிக்கு முன்னாடி தை 6ஆம் தேதி தை கிருத்திகை. அதே மாதிரி பிப்ரவரி 9ஆம் தேதி தை 26ஆம் தேதி அன்னைக்கு தை மாத அமாவாசை. இந்த பித்ருக்களுக்கு அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணுறது விசேஷம். தை 1ஆம் தேதி அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணுறவங்க பண்ணலாம். தை அமாவாசை அன்னைக்கு கம்பல்சரியாக பெற்றோர், அதாவது தந்தை இல்லாதவர்கள் அமாவாசை தர்ப்பணம் செய்வது உங்களுடைய பாதிப்புகளிலிருந்து உங்களை வெளிவருவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு அமைப்பு. இந்த மாதத்தில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு மற்ற பரிகாரங்கள் சொல்வதை கூட, நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்களை செய்யறது கூட, இந்த தை அமாவாசை அன்னைக்கு சப்போஸ் அப்பா இல்லாதவங்க தர்ப்பணம் பண்ணலாம். சார் எங்களுக்கு எங்கள் அப்பா இருக்கார் சார், நான் எப்படி சார் பண்ணுறது? நீங்கள்லாம் பண்ணக்கூடாது. தை அமாவாசை அன்னைக்கு அப்பா இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. உங்கள் அப்பா அன்னைக்கு வந்து தர்ப்பணம் பண்ணினார்னா தை அமாவாசை அன்னைக்கு எல்லா ஜாதிக்காரங்களும் பண்ணுவாங்க. அதனால் தை அமாவாசை அன்னைக்கு உங்கள் தந்தை அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணுறாருன்னா அவருக்கு உதவிகரமாக இருங்க. அவருக்கு கைத்தாங்களாக கூட நிற்கிறது, அவருக்கு தேவையான பொருட்களை எடுத்து கொடுக்கறது, அவரை கூட்டிகிட்டு போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுங்கள். முன்னோர் ஆசீர்வாதம் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தந்தையின் ஆசீர்வாதமும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். முன்னோர்னா இறந்தவங்களை சொல்கிறது. உங்கள் தந்தை இருக்கும்போதே நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கணும். அப்பா போனதுக்கப்புறம் வாங்கிக்கலாம்னா அந்த முட்டாள்தனத்தை பண்ணாதீங்க. இருக்கும் பொழுதே தந்தையிடம் ஆசீர்வாதம் வாங்க வேண்டியது ஒவ்வொருவருடைய மகனின் கடமையாக இருக்க வேண்டும். இந்த தை மாத ராசி பலனை பார்க்கக்கூடிய நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பலன்கள் தெரிய வேண்டும் என்றால் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், உங்கள் ஜாதகம் எனக்கு தேவையில்லை. இந்த விவரங்களை பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை கீழே கொடுக்கப்பட்டுள்ள 7200002998 எனும் நம்பரில் வாட்ஸ்அப் மூலமாக பலன்களை தெரிஞ்சுக்கலாம். நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க, பர்சனல் அப்பாயின்மெண்ட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க 8015131149 அந்த நம்பரில் ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். நேரில் வந்துட்டு உங்களுடைய விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இல்லை வாட்ஸ்அப் மூலமாக தெரிஞ்சுக்கிறவங்க, வெளியூர் நண்பர்கள், நேரில் வர முடியாத நண்பர்கள்லாம் இந்த 72 அப்படிங்கிற ஆரம்பிக்கிற நண்பரில் நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். தனுசு ராசி. விரயஸ்தானத்தில் சுக்கிரன், நிம்மதியான தூக்கம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தனிப்பட்ட ரகசிய அபிலாஷைகளை நடத்தி கொள்வதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். இது எல்லாமே மாத ஆரம்பத்தில், அதாவது 4ஆம் தேதி வரைக்கும் தான். விரயத்தில் இருக்கிற சுக்கிரன் லாபஸ்தானாதிபதி உங்கள் ராசிக்குள்ளே வராரு. அதனால் குரு பார்வையில் வர்றதுனால கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும், ஆரோக்கிய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும், உங்களுடைய எல்லா விதமான வியாதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். செல்வாக்கு அதிகரிக்கும். குழந்தைகளுக்கு தனலாபத்தை ஏற்படுத்தும். குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு வருமானத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகளுக்கு வருமானத்தை ஏற்படுத்தும். கலைத்துறை நண்பர்களுக்கு பெரிய பெரிய மனிதர்களின் தொடர்பை ஏற்படுத்தி செல்வாக்கை உயர்த்தி கொள்வதற்கு வாய்ப்பு ஏற்படும். விரையாதிபதி இந்த மாத பிற்பகுதியில், அதாவது பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி அன்னைக்கு 2ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி உச்சபலத்தை அடைவதன் காரணமாக செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்ன மாதிரி செலவுகள் அப்படின்னு கேட்டால், 5ஆம் இடம் அப்படின்னா குழந்தைகள் ஸ்தானம், குழந்தைகளுக்கு உண்டான செலவுகள், வியாபாரத்திற்கு உண்டான செலவுகள், மூத்த சகோதரர்களுக்கு உண்டான செலவுகள், மூத்த சகோதரர்களின் ஆரோக்கிய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ செலவுகள் அதிகரிக்கின்ற மாதமாக இருக்கும். மருத்துவ தேவைகள் அதிகரிக்கின்ற மாதமாக இருக்கும். குடும்பத்தில் வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் காட்டமான வார்த்தைகளை குறைக்க முயற்சி பண்ணுவது நல்லது. அரசு பதவியில் இருக்கிறவங்களுக்கு தேவையில்லாத எதிர்ப்புகளை சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற மாதம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கிய விஷயத்தில் பாதிப்பில்லை. ஆனால் பூமி தொடர்பான விஷயத்தில் லாபத்தை ஏற்படுத்துகின்ற சூழ்நிலை இருக்குது. ஏன்னா 4ஆம் இடத்திற்கு லாபஸ்தானத்தில் பூமிகாரகன் இருக்கார். அந்த 4ஆம் இடத்து அதிபதியான குருவுக்கு செவ்வாயின் பார்வை கிடைக்கிறது, 4ஆம் பார்வை. அதனால் உங்களுக்கு பூமி லாபம் ஏற்படுறதுக்கோ பூமியின் மூலமாக லாபம் ஏற்படுறதுக்கோ சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறந்த மாதமாக இந்த தை மாதம் இருக்கும். தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதில் ஜாகிரதையாக இருக்கணும். ஏன்னா எங்களுக்கு சார் நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்பாங்க, அதுவும் குறிப்பாக இந்த தனுசு ராசிக்காரங்க, சார் நாங்கள் எந்த விஷயத்தில் ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்னு கேட்குறதுன்னா, நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் அளந்து பேசணும். அவசரப்பட்டு வார்த்தையை கொட்டக்கூடாது. வார்த்தை விரயங்கள் ஏற்பட்டதுன்னா பண விரயம் ஏற்படும். பொதுவாக அந்த காலத்தில் சொல்லுவாங்க, தண்ணி நிறையா செலவு பண்ணினீங்கன்னா, அதாவது குடிக்கிற தண்ணியோ குளிக்கிற தண்ணியோ தண்ணி நிறையா செலவு பண்ணால் உங்கள் வீட்டில் பணம் தங்காது அப்படின்ட்டு. அதே தான் வார்த்தைக்கும். வார்த்தைகளை விரயம் பண்ணினால் உங்களுக்கு பணம் தங்காது.
அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. தந்தை வழியில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கிறதுனால தந்தைக்காக ஏதாவது சுப செலவு ஏற்பட்டதுன்னா அதை சந்தோஷமாக பண்ணுங்க. தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு வெளிநாட்டு பிரயாணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய தன வரவை ஏற்படுத்துகின்ற, குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இருக்குது. திருமண வயதில் இருப்பவர்கள், காதல் வயப்படுபவர்கள், இதெல்லாம் இந்த மாதம் சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு யோகம் இருக்குது. சப்தமஸ்தானத்துக்கு சுக்கிரனின் பார்வை எதிர்பாலினத்தவர்களின் அன்புக்கு, அதாவது வாலண்டியரே வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களை பார்த்தாலே ஒரு அட்ராக்ஷன் வரும். அந்த அட்ராக்ஷன் காரணமாக ரோட்டில் போகிறவங்க யார் போனாலும் சரி உங்களை பார்த்துட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வருவாங்க. அப்பேற்பட்ட ஒரு இனிமையான முகத்தை கொள்ளக்கூடிய, அன்பு பாராட்டக்கூடிய, ஒரு கருணை நிறைந்த கண்ணாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால உங்களுக்கு நண்பர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். திருமண யோகம் கைகூடுகின்ற வாய்ப்பும் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கிய பேர் ஏற்படுறதுக்காகவும் வாய்ப்புகள் இருக்குது. அதற்கு மருத்துவ உதவியின் மூலமாக ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இந்த மாதம் உங்களுக்கு டெலிவரி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க டாக்டர்ஸ் அப்படின்னா அதற்கு மருத்துவ உதவி, அதாவது ஆப்ரேஷன் மூலமாக மருத்துவ உதவியின் மூலமாக குழந்தை பாக்கிய பேர் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. பட் இருந்தாலுமே ஜாதகத்தில் அந்த பலன் இருக்காங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் குரு பகவானை வணங்குங்கள், சுவாமிமலை முருகனை வணங்குங்கள். அப்படி இல்லைன்னா பழனிமலை முருகனை வணங்குங்கள். ஓம்காரத்திற்கு அருள் செய்த, ஓம்காரத்திற்கு உண்டான பிரணவத்திற்கு உண்டான பொருளை கொடுத்த சுவாமிமலை முருகனையும் பழனிமலை முருகனையும் வணங்கி வாருங்கள். உங்களுக்கு அனைத்து விதமான விளங்காத விஷயங்களையும் விளங்கிக் கொள்வதற்குண்டான யோகமான மாதமாக இந்த தை மாதம் விளங்கும். உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை தெரிந்து கொண்டு அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்க வேண்டும் எனும் அடியேனின் ஆவலின் காரணமாக தான், இங்கே எங்களுடைய சேனலின் ஆவலின் காரணமாக தான் இந்த பலன்களை கொடுத்துருக்கோம். இதில் சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள், சந்தோஷமான அனுபவங்கள் நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை அந்த சர்வேஸ்வரன் சர்வேஸ்வரியின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.